எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் பஞ்சை சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கபத்தை நீக்குவோம் எமனை வெல்வோம். இதுதான் தலைப்பு. என்ன காரணம்னா கபந்தான். குழந்தை பிறம்போ பிறந்ததையுமே மூக்கில் கீக்கில் கபந்தான் இருக்குது. பிரசவத்தும் போது வெளியே வந்தே முதல்ல மூ மூக்கு அதுக்கு சளி கிளி எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி விடுவாங்க. அப்புறம் அந்த கவ கவம் இருக்கிற போது தான் சின்ன வயசில் உடல் ஊறும். எப்போ பார்த்தாலும் மூக்கில் சளி ஒழுகிட்டு இருக்கும், சலவை ஒழுகிட்டு இருக்கும், கபம் அதிகமாக இருக்கும். உடலை வளர்த்துது, இளமையிலே உடலை வளர்த்துது. அப்புறம் இடையில வந்து கபம் வந்ததுன்னா சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, மற்ற தொல்லையெல்லாம் பண்ணுது, ஆஸ்மா வருது, மற்றெல்லாம் வருது. கடைசியில் இந்த கபம் தான் நம்ம வாழ்க்கையை முடிச்சு வைக்குது. நீங்கள் இறக்குற போது பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பெரியவங்களாம் இறக்குற போது தொண்டையில் கபம் வந்து கட்டிக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுவாங்க. மூச்சு அடைச்சி தான் அப்புறம் சாவாங்க. அந்த கபம் தான் வந்து அடைக்குது. கபம் தான் வாழ்க்கையை ஆரம்பித்து வைக்குது, கபம் தான் வாழ்க்கையை முடிச்சு வைக்குது. இதுதான் இயற்கையின் நியதி, அது தத்துவம், அதை யாரும் மாற்ற முடியாது. அப்போ இடையில வந்து இதுக்கு இடையில வந்து கபத்தை வந்து சரியாக வச்சுக்கணும். வாதம், பித்தம், கபம் மூணும் வந்து பேலன்ஸாக இருக்கணும். ஏற்றத்தாழ்வு வந்தால் வியாதி வரும். அப்போது இந்த கபத்தை வந்து அதிகம் ஏறாமல் முழுமையாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா அதுக்கு உண்டான வழியில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கபம் ஏன் வருது அதை பார்க்கணும். கபம் வாரக்கு என்ன என்ன காரணம்? கபம் வரக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம த தவறான உணவு பழக்கம்தான். தேவையில்லை எல்லாம் எண்ணெய், மசாலா, பேக்கரி ஐட்டம், இது மாதிரி பால், தயிர், நெய், எண்ணெய் பலகாரம் இதெல்லாமே ஆபத்து, இதெல்லாம் கபத்தை அதிகப்படுத்தும். மாவு பொருள் மாவு பொருள்லாம் இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, அது மாதிரி எல்லாமே கெடுதல் பண்ணுது. எண்ணெயில் செய்கிறது மாவு பொருள்லாம் அது அளவாக சாப்பிட்றது தப்பு இல்லை. இந்த இட்லிலாம் அளவாக சாப்பிட்ற ஒன்றும் தப்பு இல்லை. கூட சேர்த்துற சாம்பார் சட்னிலாம் கொஞ்சம் இயற்கையாக இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி அதெல்லாம் வந்து கபத்தை அதிகப்படுத்துது. அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும். தூசு, உப்பு, குப்பை இதெல்லாம் மேலே அடிச்சது அப்படின்னா அலர்ஜி வரும். மூக்கில் தண்ணி விழுவும், தும்மல் வரும், சைனஸ் மேலே நீர் கோத்துக்கு தலையில். அதுக்கு மேலே ஆச்சுன்னா அப்புறம் இருமல் வரும். சில பேர்த்துக்கு வந்து மூச்சு இறப்பு வரும், ஆஸ்மா வரும், அது ஆஸ்மா வரும் வரும். அப்புறம் இது மாதிரிலாம் எல்லா தொல்லையும் பண்ணும். அப்போ அந்த க கபத்தை வராமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது, வந்த பிறகு எப்படி குணப்படுத்துறது, ரெண்டையும் பார்க்கலாம். கபத்தை வராமல் பார்த்துக்கிறது நம்ம சொன்ன மாதிரி சரியான உணவு, அதாவது அரிசி, சிறுதானியம், கோதுமை எதாக இருந்தாலுமே அதை குறைவாக சாப்பிட்டு மூணில் ஒரு பங்கு தான் அரிசி இருக்கணும். மூணில் ரெண்டு பங்கு இது பச்சை காய்கறிகள் சாப்பிடலாம். இல்லைன்னா வேக வச்ச காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் நிறைய சேர்த்திக்கலாம். அதெல்லாம் சே அதிகமாக சேர்த்திக்கிட்டு தயிருக்கு பதிலாக மோர் சேர்த்திக்கலாம். அப்புறம் அதே மாதிரி வந்து டீ காப்பியெல்லாம் ஒதுக்கிடலாம். டீ காப்பி ஆகாது. அதே மாதிரி வெள்ளை பொருட்கள் என்னென்ன வெள்ளையாக இருக்குது? பால் வெள்ளையாக இருக்குது, தயிர் வெள்ளையாக இருக்குது, உப்பு வெள்ளையாக இருக்குது, சீனி வெள்ளை சர்க்கரை அது வெள்ளையாக இருக்குது, அப்புறம் மைதா மாவு வெள்ளையாக இருக்குது, அப்புறம் பாலிஷ் பண்ண அரிசி வெள்ளையாக இருக்குது. இது மாதிரி எத்தனை வெள்ளைகள் இருக்கோ அதெல்லாம் வெள்ளை பூதங்கள்ங்கிறாங்க. வெள்ளைக்காரன் வந்து நமக்கு நல்லது எதுவுமே பண்ணல, அத்தனை கெடுதல் பண்ணிட்டு தான் போனேன். இதெல்லாம் வெள்ளைக்காரோட மோசம், பூதங்களோட மோசம். அதனால் வெள்ளை பூதங்கள்னு நம்ம சித்தர்களை வந்து இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அதனால் இதெல்லாம் ஒதுக்கிடணும். வெள்ளையை வந்து இதெல்லாம் ஆகாது. தோல் கவர்ச்சியாக இருக்கலாம், உள்ள விஷம் ஆகாது. இதெல்லாம் ஒதுக்கிட்டாலே உங்களுக்கு ஓரளவு அந்த இது கவர் உற்பத்தி ஆகிறது குறைஞ்சி போயிடும். இப்போ வந்து அரிசி பாலிஷ் பண்ண அரிசி, வெள்ளை அரிசி போல் நீங்கள் இயற்கை அரிசி, பாலிஷ் பண்ணாத அரிசி, பாரம்பரிய அரிசியெலாம் இருக்குது. சிவப்பு அரிசி இருக்குது, கருப்பு அரிசி இருக்குது, அதுலேயே வெள்ளை அரிசியெல்லாம் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, பூங்கார், நெட்டைக்கார் குட்டை அதெல்லாம் சிவப்பு. அதே மாதிரி இது கருப்பு கவுனி, அப்புறம் கருங்குருவை, இதெல்லாம் கருப்பு. அப்புறம் வெள்ளையில் பார்த்தீங்கன்னா தூயமல்லி இருக்குது, சீரக சம்பா இருக்குது, இது மாதிரி நிறையா சாமான்கள்லாம் இருக்குது. அதில் வந்து பாலிஷ் பண்ணாமல் சாப்பிட்டுக்கணும். இல்லை அப்படின்னா சிறுதானியம், ராகி, கம்பு, சாமை, தினை, வரகு, குதிரைவாளி, இது மாதிரி அதையுமே அதிகமாக பாலிஷ் பண்ணாமல் தோலை மட்டும் உரிச்சு சாப்பிட்டுக்கணும். இதெல்லாம் விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம ரேஷன் அரிசியிலே நல்ல அரிசியாக வருதில்ல. சில சமயத்தில் நாற்றடிக்கும், சில பெரும்பாலும் நல்லா நல்லா வருது. நல்லா வர அரிசி அதை சாப்பிட்டுக்கலாம். அது பாலிஷ் பண்ணுறதில்ல. ஏன் பாலிஷ் பண்ணிடலாம்? பாலிஷ் பண்ணால் மில்லுக்காரங்க எடை குறைஞ்சி வரும். எடை குறைஞ்சோன்னா அவங்க ரிக்கவரி கம்மியாக வரும், நட்டம் நட்டம் வரும். அதனால் அவங்க பாலிஷ் பண்ணுறதில்ல. அந்த அரிசி எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மற்றெல்லாம் பால் தயிர் ஒதுக்கிடலாம், இப்போல்லாம் மோர் சேர்த்திக்கலாம். உப்பு போல் இந்துப்பு சேர்த்திக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக உங்களுக்கு முழு கோதுமை சே கோதுமை மாவு சேர்த்திக்கலாம் மைதா மாவுக்கு பதிலாக. அப்புறம் இது மாதிரி ஒன்று ஒன்று அந்த இது சீனி சர்க்கரை, வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, தேன், அது மாதிரி இனிப்பு சேர்த்தி இயற்கையான இனிப்பு சேர்த்திக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதெல்லாம் பண்ணுற போது கவர் உற்பத்தி ஆகாது. அப்புறம் இது நொறுக்கு தீனி ஆகாது. நொறுக்கு தீனினா நீங்கள் வந்து சிப்ஸு சாப்பிட்றீங்க, உருளைக்கிழங்கு, குச்சி கிழங்கு சிப்ஸு. அப்புறம் அதே மாதிரி எண்ணெய் பலகாரங்கள், வகை வகையான எண்ணெய் பலகாரங்கள், வகை வகையான இனி இனிப்பு வகைகள், இதெல்லாமே எண்ணெய் இல்லை நெய் கலந்துருக்கும். அப்புறம் அதெல்லாம் அதே மாதிரி பேக்கரி உணவுகள், பேக்கரி உணவு வந்து மைதா மாவு உணவு இருக்கிறதுலே மோசமான உணவுகள் பேக்கரி உணவுகள் தான். பேக்கரி உணவு முக்கியமான உணவு வந்து கபத்தை அதிகப்படுத்துது, மலச்சிக்கலை ஏற்படுத்துது. அதில் நிறைய கெமிக்கல்லாம் சேர்த்துறாங்க. பேக்கரி உணவுகள் வந்து முறுமுறுன்னு இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கல், கெட்டுப்போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கல், டே ருசிக்கு ஒரு கெமிக்கல், நிறைய கெமிக்கல் சேர்த்துறாங்க. அத்தனை கெடுதல் உடம்புக்கு. அதனால் அந்த பேக்கரி உணவுகளை நீங்கள் தவிர்த்துட்டு நம்ம சொன்ன உணவு மற்றெல்லாம் மசாலா கசாலா என்ன எண்ணெயெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக இது பண்ணோம்னா ஜீரணம் நல்லாவும் கபம் உண்டாகாது. அப்புறம் சில பேர்த்துக்கு குளிர் சேராது, சில பேர்த்துக்கு குளுந்தண்ணி சேராது. அப்புறம் சில பேர்த்துக்கு இது தூசு படித்தா ஆஸ்துமா வரும், சளி வரும், அலர்ஜி இருக்கும், மூக்கில் உள்ளது சைனஸ் வந்துடும். அது மாதிரி அலர்ஜி இருக்கும். வந்து இந்த அலர்ஜி இந்த கபத்தை எப்படி குறைக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கபத்தை குறைக்கிறதுக்கு சளி அலர்ஜிலாம் அலர்ஜியை சரி பண்ணுறதுக்கு முழுசாக சரி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம என்னுடைய நோயாளிகள் நம்ம சொல்கிறது ஒரே இதுதான், காலை உணவை தவிருங்கள். காலை உணவு கவலையின் தொடக்கம்ன்ட்டு நம்ம சித்தர்லாம் சொல்கிறாங்க. இப்போ தூங்கி காலையில் சாப்பிடக்கூடாது. காலை உணவை தவிர்த்துடணும். காலை உணவை தவிர்த்துட்டு மதிய உணவை வந்து முன்னாடி சாப்பிட்டுக்கணும். ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு மதிய உணவை அட்வான்ஸ் பண்ணிக்கணும். காலை உணவை தவிர்த்துட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து, வெள்ளைக்காரன் சொல்கிறான்ல பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் லஞ்ச் ப்ரன்ச் அப்படிங்கிறான், அது மாதிரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அளவில்லை. இப்போ பத்தரை மணிக்கு பதினோரு மணிக்கு நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டுங்க. அப்புறம் சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு நேரமே சாப்பிட்டுங்க. இடையில பசிச்சுன்னா அதில் பழங்கள் சாப்பிட்லாம், சுண்டலுக்கு இது வச்சு சாப்பிட்லாம். அது மாதிரி இடையில பயிர் வகைகள் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி பண்ணோம்னா சளியே பிடிக்காது. ஒரு தும்மல் வந்தால் அது நின்று போயிடும், ஆஸ்மாலாம் சரியாயிரும். அப்புறம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட வந்தால் பசிக்கும். காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு என்ன பண்ணணும்னா, வில்வ இலை ஒரு இலை ஒரு கைப்பிடி இலை ஒரு ஐம்பது இலை குறையாமல் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அடிச்சோம்னா ஜூஸ் மாதிரி ஆயிரும். சாறு எடுத்து வடிகட்டி காலைல ஆறு ஏழு மணிக்கு விரைத்தில் குடிச்சிடணும். ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸாக காலையில் குடிச்சிட்டோம்னா அது உள்ள குழு குழுன்னு இருக்கும். வில்வம் வந்து மூணு இலை, தோசை மூணு தோசை வாத பித்த கபம், வில்வம் மூணு இலை, மூணு இலையுமே வாத பித்த தோசை கபம் மூணையும் கரெக்ட் பண்ணுது. சிவனுக்கு எப்படி முக்கண்ணோ அதே மாதிரி உடம்புக்கு இந்த மூணு மூணு இதையும் அது சரி பண்ணுது. அதனால் அந்த வில்வத்தை காலையில் சாப்பிட்டு சா உணவை தள்ளி போட்டு இது பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், ஆஃபீஸ் போகிறனால அப்படி பண்ண முடியாது, பள்ளிக்கூடம் போகிற குழந்தையெல்லாம் மாதிரி பண்ண முடியாது அப்படின்னா ஒன்று செய்யுங்க. நீங்கள் காலையில் கிளம்புற போது ஒரு கிளாஸ் ராய் கூழ் மட்டும் குடிச்சிட்டு போயிருங்க. ராய் கஞ்சி ஒரு இந்து உப்பு போட்டு ராய் கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு போயிருங்க. காலையில் ப கிளம்புற போது ஒம்பது மணிக்கு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் கிளம்புற போது அதை குடிச்சிட்டு போயிருங்க. மத்தியானம் சாப்பாட்டை எப்போ போல் சாப்பிட்டுங்க. நைட்டு வந்து நேரமே சாப்பிட்டுங்க. நைட்டு சில பேர் ஒம்பது மணி பத்து மணி பதினோரு மணி நைட்டு ஆனால் கடைக்கு போய் சாப்பிட்றது ஹோட்டலோ அதெல்லாம் ஒதுக்கிடுங்க. நல்லா ஒதுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதை கபம் வராது, சளி வராது, தும்மல் வராது, ஆஸ்மா வராது, எல்லாம் வராது. அப்புறம் இதை வந்து என்ன மருந்து, இதுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன மருந்து இருக்குதுன்னு கேட்டோம்னா, ஆங்கில மருத்துவத்தில் நிறைய மருந்து இருக்குது. ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, அலர்ஜி மாத்திரை கொடுப்பாங்க, அப்புறம் அதே மாதிரி இருமல் சளி வெளியே வர க காப் சிரப்புலாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இயற்கை நம்ம மருத்துவத்தில் பஞ்சகவ்ய மருத்துவத்தில் நாம் என்ன பண்ணுறோம்னா அதுக்கு வந்து இந்த உணவை மட்டும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு வேற ஒன்றும் பெரிய பத்தியமெல்லாம் வைக்கிறதில்ல. உணவு சில மாற்றுகள் சொல்லியிருக்கிறோம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் குளி குளிர்ந்ததெல்லாம் சேர்த்த வேண்டாம், அது மாதிரி தான். அப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அமர் செஞ்சு கொடுக்குறோம். காலையிலையும் சாயங்காலம் பெரியவங்களுக்கு முப்பது மில்லி, குழந்தைகள்லாம் பத்து மில்லி பதினஞ்சு மில்லி, அது மாதிரி வயசு பொறுத்து ரெண்டு நேரம் சா உணவுக்கு பின்னாடி சாப்பிட்லாம். ரெண்டு நேரம் சாப்பிட்டு இந்த உணவு முறையை கடைபிடிச்சாங்கன்னா இது வந்து இந்த அலர்ஜி பூரா சரியாயிரும், எல்லாமே சுத்தமாக சரியாயிரும். ஆஸ்மாலாம் மூணு மாதத்துல நிற்கும். அதே மாதிரி மூக்கில் அதிகமாக வர்றது சைனஸ் இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து இதே உணவு பழக்கம், இதே அமிர்த சஞ்சீவியும் கொடுத்து கூடவே வந்து all round Sanjeevi nasal drops, all round A R S all round Sanjeevi nasal drops மூக்கு போட்ட சொட்டு மருந்து, ஒரு சொட்டு மருந்து ஆயில் இருக்குது. அதை வந்து காலையில் நைட்டு படுத்துக்கிட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு இந்த மூக்கில் மூணு சொட்டு, இந்த மூக்கில் மூணு சொட்டு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் படுத்துட்டு அப்புறம் எந்திரிச்சோம்னா மண்டையில் இருக்கிற கபம் பூரா வெளியே வரும். மூக்கு வழி எல்லாம் பூரா ஒன்றா ஒன்றா சளிமாக சளியாக ஒழுகி சைனஸில் இருக்கிறதெல்லாம் வரும். மேலே இருக்கிற சைனஸில் பூரா வடிஞ்சிரும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வடியும். ஒரு கரிச்சிப்பெல்லாம் பத்தாது, துண்டு வச்சுக்கணும். பூரா மேலேருந்து வடிகிற போது மூக்கு அடப்பு நீங்கி போயிடும். நைட்டு இது போட்டோம், நைட்டு அடப்பு இருக்காது, மூக்கு அடப்பு தூக்கம் நல்லா வரும். எந்த சளி அலர்ஜியுமே எங்கள் தொ தொண்டையோடு கரெக்ட் பண்ணிடும். ஏன்னா அது உள்ளே விடுற போது மூக்கு தூரத்துலேயே போய் உள்ள தொண்டை வரைக்கும் போயிடும். இதுக்கு மேலே இருக்கிற பூரா கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடும். அப்புறம் கிளியர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மூக்கடைப்பு இருக்காது, தும்மல் வராது, தலைவலி வராது, இது எல்லாமே கேட்கும். வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, மண்டையில் இருக்கிற நீர், கவநீர் மாதிரி மண்டையில் இருக்கிற நீர் தான் இது காரணம், இந்த தலைவலிக்கு மற்ற எல்லாத்துக்கும் காரணம். அந்த நீரை பூரா முழுசாக எடுக்கணுங்கிறாரு. சில காயல்ப மூலிகைகள், சில நசியம் அதெல்லாம் போட்டு மேலே இருக்கிற நீர் பூரா பிரித்து எடுக்கணும். எடுத்துட்டா தான் மூளை சுத்தமாகும், ஞானத்துக்கு போகலாங்கிறார். தியானம் பண்ணி மேலே வந்து ஆக்கியவங்கள்ட்ட மேலே வந்து இதுக்கு போகலாம். இதுக்கு ஏழாவது சக்கரம் சகசரநாமம், அதுக்கு மேலே போய் மோட்சத்துக்கு போகலாம், ஞானத்தை அடையலாம் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். அந்த இதெல்லாம் அதுக்கு என்ன சொல்லுவார், தூதுவளை, அப்புறம் அது இல்லாமல் வந்து மொசு மொசுக்க, இந்த ரெண்டுலேயும் கஷாயம் வச்சு டெய்லி சாப்பிட சொல்கிறார். அது கவத்தை பூரா ஒழிச்சிரும், இருமலெல்லாம் குறைக்கும். தூதுவளை மொசு மொசுக்கையுமே எல்லா பக்கம் கிடைக்கிது. இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் சூர்ணமாக கிடைக்கிது, படியோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி நம்ம அமரசிங்கெல்லாம் சாப்பிட்டு இந்த சொட்டு மருந்து விட்டு வந்தோம்னா சளி சம்மந்தப்பட்ட சகல வியாதியும் குணமாயிரும். நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த உணவு பழக்கங்களாம் சரியாக நம்ம சொல்கிற மாதிரி ஒரு வேளை காலையில் வயிற்றை காய போட்டு இது ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. என்றைக்குமே உடம்பு நல்லா இருக்கும். மூச்சு நல்லா வந்தால் தானே ஆயுசு அதிகமாகும். மூச்சு ஓடுறதுல சிரமம் இருந்ததுன்னா, மூச்சில் இடைஞ்சல் இருந்தது அப்படின்னா மூச்சு அதிகமாக இழுக்க முடியாது. அதிகமாக எடுக்கலைன்னா இந்த பிராணவாயு ஆக்சிஜன் வந்து நுரையீரல் கிடைக்காது. நுரையீரல் கிடைக்குன்னா அப்படியே மெலிஞ்சு போயிடுவேன், நோவு வந்துடும், ஒரு மாதிரி நோஞ்சாண்ட டிபி பிடிச்சான் இருக்கான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அது ஒன்றுமே நல்லா இருக்காது. எதுவுமே ஒழுங்காக அவனால் அதை சிந்தனை செய்ய முடியாது, ஒன்றை யோசித்து பார்க்க முடியாது, ஒரு காரியத்தை முழுசாக செய்ய முடியாது, கலப்பாயிரும். அதனால் இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தி இந்த கவம் என்னும் குற்றத்தை நீக்கி நீண்ட ஆயுளோடும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.